உங்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் எல்லாரும் நல்லா சாப்பிட்டாச்சா? நாங்கள் சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்கலை. ஏன்னா நாங்கள் எங்கே கிளம்பி போகிறோம் தெரியுமா? நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி பார்த்தீங்களா? அதனால இன்றைக்கி எங்கள் ஊரில் மாட்டு வண்டி போட்டி வச்சுருக்காங்க. அதை தான் பார்க்க போகிறேன். நம்ம ரோட்டுக்கு போய் உங்களுக்கு காட்டுகிறேன். பாய். இந்த ரோட்டு வழியாக தான் மாடு போகும் பார்த்துக்காங்க. முன்னாடியெல்லாம் இங்கே நிறைய கூட்டம் இருக்கும். இப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. பாதி பொம்பளைங்கெல்லாம் அந்த சைடு நிற்பாங்க. நாங்கள் இதுக்கிட்ட வந்து உட்காந்தாச்சு. மாடு வந்தப்புறம் நான் காட்டுகேன்.
இந்த வர இந்த எல்லாரும்
ஃப்ரெண்ட்ஸ், மாட்டு வண்டி போட்டி பார்த்துட்டு வந்தாச்சு. அப்புறமா லைவ் வந்து இன்றைக்கி தான் போடலை. நாளையிலேருந்து காலையில் பதினோரு மணி, சாயந்தரம் நாலு மணிக்கு லைவ் கண்டிப்பாக நான் நாளையிலேருந்து போ போட்டுருவேன். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.